அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஒரு ஆரி ஒர்க்குக்கு ஆல்டர்னேட்டான டிசைன். என் கஸ்டமரோட சாரீ வந்து parrot green with pink blouse. இந்த பிளவுஸ் ஃபுல்லாகவே நான் ஸ்டிச்சஸே கொடுக்காம வெறும் மக்கம் ஸ்டோன் மட்டுமே ஒட்டி இந்த டிசைன் ரெடி பண்ணியிருக்கேன். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இது லோ பட்ஜெட்லேயே முடிஞ்சிருச்சு. இதுக்கு தேவையானது வந்து மக்கம் ஸ்டோன், நமக்கு தேவையான கலர்ஸும் அதை ஒட்டுறதுக்கு நான் B seven thousand glue use பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு செலவானது. இதில் நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் சாரீ எடுத்தாலுமே பிளவுஸ் வந்து கிராண்டாக வேணுன்றதுக்காக நிறைய செலவு பண்ணி ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் கூத்துக்கு இவ்வளோ செலவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க இந்த பேட்டர்ன் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பட்ஜெட்குள்ளே முடிஞ்சிரும். நார்மல் கம்மை விட B seven thousand glue use பண்ணி பேஸ்ட் பண்ணுறப்ப அது நல்லா லைஃப் லாங் வருது. ஜென்ரலாகவே நீங்கள் தண்ணியில் போடாத வரைக்கும் இந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து எப்போவுமே டேமேஜ் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸில் கூட இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒட்டி உங்கள் ட்ரெஸ்ஸை பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணி.